சன்மூன் கப்புளுக்கு நடுவில் வந்த விண்மீன் யார்?
விண்மீன்னா அவங்க ஒரு அவங்க நேம் வந்து காயத்ரி அவங்க.
ம்.
ஸோ அவங்க ஃபஸ்ட்டு எனக்கு ஃப்ரெண்டாக தான் பழக்கம், நியூட்ரல் ஃப்ரெண்டு தான். எனக்கும் அவளுக்கும் நியூட்ரல் ஃப்ரெண்டு தான். ஒரு ஃபேன் பேஜ்லேருந்து தான் வந்தாங்க. அவங்க கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, ஓகேன்னு சொல்லி சொல்லியிருந்தா. அவங்க ரெண்டு பேரும் தான் கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. ஓகேலாம் சொல்லி சொன்ன பிறகு தான் இவங்க வந்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க. அவளுக்கு எனக்கு எப்போவுமே நடக்கிற மாதிரி ஒரு சண்டை தான் போயிட்டு இருந்துச்சு. அவங்க வந்ததுனால சண்டைலாம் கிடையாது. அவங்க வந்து ஏன் அவங்க தரப்புலேருந்து என்னை எப்போவுமே எந்த விஷயத்தை வச்சு டம்ப் பண்ணி பேசுவாங்களோ அந்த விஷயத்தை வச்சு பேசிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ ஃபோர் ஃபைவ் டேஸாக வரவே இல்லை. இவங்க நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்தவங்க அப்படியே இங்கே இருந்தாங்க. ஓகே, இவங்களை எனக்கு பிடிக்கும், ஃப்ரெண்ட்லியாக பிடிக்கும், நல்லா பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னோடனே இவ எப்போவுமே என்னை விட்டு தனியாக போயிடுவாள். ஸோ நான் எப்போவுமே தனியாக தான் இருப்பேன். அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்ட உடனே அந்த மாதிரி செவன் இயர்ஸில் ஒரு சிக்ஸ் செவன் டைம் போயிட்டா. போயிட்டு எப்போ போனாலும் மேரேஜ் கம்மிட் ஆகி வருவா, என்கேஜ்மெண்ட் ஆகி வருவா, இப்படி தான் வருவா. நான் அந்த அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு லைஃபு. இந்த டைம் அவள் என்னை விட்டு போனோடனே நான் போயிட்டு அவளை கூப்பிடலையாம். இதை ஒரு ரீசனாக வச்சா. ரீசன் வச்சோடனே இல்லை உனக்கு தான் பிடிக்கலன்னு போறேன்னா அப்போ வீட்டில் ஒருத்தவங்க இருக்கிறதுனால உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை வேணான்றியா அப்படின்ற மாதிரி.